நாளைக்கான வீடியோக்குரிய ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சனியனு சவுந்தர பண்ணி பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இந்த காசை வச்சுட்டு ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிரு, இவங்கிட்ட மாட்டினா நீ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஐயா இங்கேருந்து போயிட்டேன்னா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆத்தாடி ஆத்தா நீ இடத்த காலி பண்ணுறதா எனக்கு பெரிய நிம்மதி அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்க. பின்னாடி கூடி வந்துட்டு முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. துப்பாக்கி எடுத்துகிட்டு, ஏய் சனியா ஒழுங்கா நின்று, இல்லைன்னா சுட்டு பொசிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயா ஐயா என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க ஐயா, தம்பியை பாருங்க என்னை சுட்டு தள்ளிட போது எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டிக்கு பின்னாடி போய் வந்துட்டு ஒளிஞ்சிக்கிறாரு சனியை. இங்கிட்டு வந்துட்டு விடாதீங்க மாமா, அவரை விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இசைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஒழுங்கா இந்த பக்கம் வந்துட்டேன்னா உனக்கு நல்லது, இல்லாட்டின்னு வச்சுக்கோ ரெண்டு பேரையும் சேர்ந்து சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டக்குன்னு வந்துட்டு சனியை கையில் வந்துட்டு கத்தி எடுத்துடுறாங்க. கத்தி எடுத்து சவுந்தரபாண்டியோட கழுத்தில் வச்சிடுறாங்க. வச்சுட்டு இங்கே பாரு ஒரு எட்டு நகண்டிங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான், உங்கள் அப்பாவை நான் போட்டு தள்ளிடுவேன், அப்புறம் உங்கள் அப்பா இல்லாமல் நீங்கள் காலம் ஃபுல்லாக வாழ வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. டேய் டேய் அப்பா காண்டி விட்டுடா, அப்பா ரொம்ப முக்கியம் இல்லடா உனக்கு, அப்பா உனக்கு ரொம்ப பிடிக்கும்லடா, பாருடா கத்தி வச்சிருக்காண்டா, அப்பாவை குத்திடுவாண்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ ஒழு ச சனியை ஒழுங்கா வந்துட்டா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மிரட்டிகிட்டே இருக்க. அங்கிட்டு வந்துட்டு பாக்கி சொல்கிறாங்க, டேய் அப்பா இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு புருஷன் தேவை கிடையாதுடா, நீ வந்துட்டு சுற்றுடா, இந்த சனியனு இதுவும் சேர்ந்து தான் ரொம்ப ஆட்டம் ஆடிட்டு இருக்குது, நீ சுற்று அப்படின்ற மாதிரி சொல்ல, இசைக்கு சொல்கிறாங்க, ஆமாம் மாமா நல்லவங்களை சுட்டாதான் தண்டனை கிடைக்கும், இந்த மாதிரி கெட்டவங்களை சுட்டா ரிவார்டு தான் கிடைக்கும், உங்களுக்கு சன்மானம் தான் கிடைக்க போகுது, நீங்கள் சுட்டு தள்ளுங்க மாமா, உங்கள் அப்பாவையும் சேர்த்து சுட்டுருங்க, அவர் எதுக்கு வீட்டுக்கு தெண்டமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணே மதினி கரெக்டாக தான் சொல்லுது, நீ சேர்த்து வந்து சுற்று, பேசாமல் நம்ம நிம்மதியாவது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் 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 இவங்க பாரு நேரம் பார்த்து பழி வாங்கிறாங்க, இவங்க பேச்செல்லாம் கேட்டுறாத, அப்பாக்காக விட்டுடா டேய் விட்டுடா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க யாராவது ஒரு எட்டு நகண்டிங்கன்னா அப்படியே கத்தியை வச்சு கரகரன்னு கருத்தை அறுத்துருவேன் பார்த்துக்கோங்க, எல்லாம் நகன்றுங்க நான் இங்கேருந்து ஓடி போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. டேய் பார்த்தலடா இவன் கிறுக்கு பையன்டா, சொன்னா செஞ்சிருவான்டா, கழுத்தை அறுத்துருவான்டா, அப்பாவை விட்டுருடா, அப்பாக்காக விட்டுருடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இங்கே பாரு இனி ரெண்டு பேரையும் சுட்டாதான் நீங்கள் அடங்குவீங்க, இரு சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சுட போகிற நேரத்தில் டக்குன்னு வந்துட்டு சனியை முத்துப்பாண்டியை மேலே வந்துட்டு சவுந்தரபாண்டியை தள்ளி விட்டு அங்கேருந்து ஓடி போயிட, டே எப்பா எப்பா நகலுப்பா கிறுக்கு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க, நகலு நகலு அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டியை தள்ளி விட்டுட்டு சனியனை துரத்துறதுக்காக வந்துட்டு போகிறாங்க. உன்னை சுட்டு தள்ளுறேன் பாரு, என்னைக்கு இருந்தாலும் உன் சாவு என் கையில் தான்டா, உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க. அப்பாடா தப்பிச்சோம் அத்தடி, இந்த கிறுக்கு பையன் கொஞ்சமான கழுத்தில் கத்தி வச்சிட்டானே, இவங்ககிட்ட எதுக்கும் கொஞ்சம் நம்ம உஷாராக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அங்கிட்டு வந்துட்டு பாக்கியத்தை இசுக்கி பார்த்து முறைக்கிறாங்க. நல்ல ஆளு நீங்கள், ஆளு கொஞ்சம் அசந்தா போட்டு தள்ளிடுவீங்க போலயே, முதல்ல உங்களுக்கு ஒரு பாடையை கட்டுண்டி அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி முறைச்சிக்கிட்டே வந்து நின்றுட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.